தொடர்ந்து நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட்டணி தொடர்பான கேள்விக்கு நேரடியான பதில் அளிக்கல, எப்படி பாக்குறீங்க?
பிரேமலதா அவர்களுக்கு எதிர்பார்ப்பு இருந்தது, எனவே அந்த ஏமாற்றம் தெரிகிறது. எதிர்பார்ப்பு என்று ஏன் உறுதியாக சொல்ல முடிகிறது என்றால், சுதீஷ் அவர்கள் நேரடியாக சென்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து ராஜ்யசபா சீட் பற்றி வலியுறுத்தி கேட்டார். இதுவே பிற கேட்பாளர்கள், உதாரணமாக அன்புமணி அவர்களுக்கு கிடைக்கும் அல்லது பிஜேபியில் ஒருவருக்கு தருவார்கள் என்றால் வெளிப்படையான முயற்சிகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. அந்தரங்கத்தில் பேசியிருப்பார்கள். ஆனால் இது வெளிப்படையாக மேற்கொள்ளப்பட்ட முயற்சி. எனவே அதிலே ஏமாற்றம் தொனிக்கிறது. மேலும் ஒரு தேர்தல் நடக்கிறது, ஒரு கூட்டணி ஒப்பந்தம் போடப்படுகிறது என்றால் அதற்கு அடுத்த தேர்தலில் ராஜ்யசபா சீட் என்கிற ரீதியில் தான் இந்த ஒப்பந்தம் போடப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தி ஒன்று தேர்தல் என்றால் அதற்கு அடுத்த ராஜ்யசபா சீட். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், அந்த தேர்தலில் கூட்டணியில் தேமுதிக இருந்தது, அப்போது பாரதிய ஜனதா கிடையாது. எனவே எங்களுக்கான சீட் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அதில் தேதி குறிப்பிட வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. இம்மிடியட்டாக வரவிருக்கிற அடுத்த தேர்தல், ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராஜ்யசபா தேர்தலில் ஒரு சீட் என்கிற அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு தேமுதிகவிட இருந்திருக்கிறது. கிடைக்கவில்லை என்றவுடன் ஏமாற்றம் இருக்கிறது. அதிமுக கூட்டணி தொடரும் என்று சொல்கிறது. ஆனால் தேமுதிக நாங்கள் கரூர் மாநாட்டிலே முடிவெடுப்போம், அதாவது ஜனவரி மாதம் முடிவெடுப்போம். இது ஏற்கனவே பிரேமலதா முன்பு சொன்னதுதான். எங்களை பொறுத்தவரையில் கட்சியை பலப்படுத்தி விட்டு நாங்கள் வந்து ஜனவரி மாதம் முடிவெடுப்போம் என்று சொல்வதுதான். ஆனால் அவர்களுக்கு பெரிய அளவுக்கான வேறு வாய்ப்புகள் இருப்பதாக தெரியவில்லை. இன்றைக்கு அவர் வந்து ஸ்டாலின் அவர்களை பெரிதும் பாராட்டி இருக்கிறார், அண்ணன் ஸ்டாலின் என்று சொல்லி விஜயகாந்த் அவர்களுக்கான அந்த இரங்கல் தீர்மானத்தை வைத்து, விஜயகாந்த் அவர்கள் திரைக்கலைஞர், அனைவரின் அபிமானத்தையும் கவர்ந்தவர். அவருக்கான ஒரு இரங்கல் தீர்மானம் என்பது திமுக பொதுக்குழுவிலே நிறைவேற்றப்படுவது அது ஒரு அரசியல் நாகரிகத்தை தான் காட்டுகிறது. தேமுதிகவுக்கு அது நெகிழ்ச்சியாக இருந்திருக்கும். எனவே தேமுதிகவின் சார்பாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பது அரசியல் நிகழ்ச்சியாகத்தான் நான் பார்க்கிறேன். மற்றபடி திமுக கூட்டணியில் பெரிய அளவுக்கு அவர்களுக்கு இடம் இருப்பதாக தெரியவில்லை. காரணம், அது ரொம்ப கிரௌடட் அலையன்ஸாக இருக்கிறது என்பதால் தான். எனவே கடைசியில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு தான் தேமுதிக போகும் என்று நான் யூகிக்கிறேன்.
இப்போ இவங்களுடைய பேச்சுல ஏமாற்றம் தெரியறதா நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. அதை வெளிப்படுத்துறதுக்கான காரணம் என்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இப்போ அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒருவேளை தேமுதிகவுக்கு இன்னும் முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு இருக்குமா, இல்ல அதிக இடங்களை கேட்டு பெறலாம் என்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இப்படி அவர்கள் செய்திருப்பார்களா?
அதிக இடங்களை கேட்டு பெற வேண்டும் என்று நினைத்திருப்பார்கள். ஆனால் உண்மையில் சிக்கல் என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வெற்றி, முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் கிடைத்தால் ஒரு சீட்டு. அப்படி என்றால் மூன்று சீட்டு அதிமுகவுக்கு கிடைத்தால் ஒரு சீட்டு வந்து அவர்களால் ராஜ்யசபா சீட்டை கூட்டணி கட்சிக்கு விட்டுக் கொடுக்க முடியும். மூன்று இடங்கள் வேண்டுமென்றால் அதிமுகவுக்கு நூத்தி இரண்டு எம்எல்ஏக்கள் இருக்க வேண்டும்.
இதெல்லாம் ரொம்ப ஹைலி ஸ்பெகுலேட்டிவ் தான். நூத்தி ரெண்டு இடங்கள் வந்து கிடைக்குமா என்பதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகான ராஜ்யசபா சீட் என்பது வெறும் வாக்குறுதி தான். இன்னும் சொல்ல போனால் அந்த வாக்குறுதி நிறைவேறினாலும் நிறைவேறாவிட்டாலும் அதற்கான அரசியல் யூகங்கள் எதுவும் பலிக்க போவதில்லை. இது பெரிய கடினமான ஒரு விஷயம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் கிட்டத்தட்ட இதே நிலைதான். ஏனென்றால் நாற்பது இடங்களில் போட்டியிட்டு திமுக நாற்பது இடங்களையும் கைப்பற்றியது. அப்படி இருக்கும்போது ராஜ்யசபா சீட்டுக்கு தர வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பெற்ற வெற்றியை வைத்துதான் ராஜ்யசபா சீட்டு தர முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலே அதிமுகவுக்கு இருக்கிற இடங்கள் அதிமுக, பாரதிய ஜனதா, பாமக கூட்டணி, அது கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து இடம். அதில் தான் அந்த இரண்டு சீட்டு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு அறுபத்தி எட்டு எம்எல்ஏக்களுக்கான சீட்டு வந்து உறுதியாகிறது. இதுவே திமுக ஐந்தாவது வேட்பாளரை நிறுத்தி இருந்தால் இன்னமும் இது வந்து இழுபறியாகத்தான் போயிருக்கும். எனவே பிரேமலதா அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அதிமுகவில் அதை கொடுக்கக்கூடிய நிலைமையிலே அரசியல் சூழல் இல்லை. கட்சிக்காரர்களை திருப்திப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. காரணம், அவர்களுக்கும் தேர்தல் அடுத்த ஆறு மாதம் எட்டு மாதத்தில் தேர்தல் பணிகளை தொடங்கி ஆக வேண்டும். எனவே இல்லை, அதிமுக கொடுக்காததில் எனக்கு வியப்பு இல்லை. பிரேமலதா அவர்கள் எதிர்பார்ப்பு சுதீஷ் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்த்திருப்பார். அதிலே அவருக்கு அந்த ஒரு ஏமாற்றம், அந்த தொனி தெரிகிறது. ஏமாற்றம் என்கிற தொனி நன்றாகவே தெரிகிறது.
தேமுதிகவிற்கு இருக்கும் ஒரே வாய்ப்பு அதிமுக தான் என்று இதை புரிந்து கொள்ளலாம்.
தேமுதிகவுக்கு இப்போதைக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அதிமுக தான். காரணம், விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் திரைக்கலைஞர். இன்னும் சொல்ல போனால் அந்த காலத்திலே விஜயகாந்த் அவர்களின் படங்களில் விஜய் தான் வந்து இளைய விஜயகாந்தாக வருவார். ஆனாலும் கூட அவரது ஓட்டு வங்கி எவ்வளவு, எந்த அளவுக்கு அவர்களால் வெற்றி பெற முடியும் என்றெல்லாம் யாருக்கும் தெரியாது. பொதுவாக கணிப்பது விஜய் அவர்களுக்கு இளைஞர்கள் ஓட்டு அதிகமாக இருக்கிறது, அவருக்கான ஆதரவு கூடி வருகிறது என்று கணிக்கப்படுகிறது. ஆனால் அந்த ஆதரவை களத்திலே வெற்றியாக மாற்றுவதற்கு ஒரு மிக பலமான கூட்டணி தேவை. அந்த பலமான கூட்டணி என்பது இன்றைய தேதிக்கு வந்து அது அதிமுக கூட்டணி இருந்தால்தான் அது பலமாக இருக்கும். அதிமுகவோ பாரதிய ஜனதாவோடு இருக்கிறது. இப்படியான ஒரு சூழல் சூழல் என்பது இன்னும் ஒரு ரொம்ப ஹைலி லிக்விடா தான் தெரிகிறது. அதாவது எப்படி போகும் என்று யாராலையும் யூகிக்க முடியாது. எனவே தேமுதிக அவர்கள் வந்து ஒரு ஆறு மாதம் இதிலே அரசியலில் ஆற போட்டு அதற்கு பிறகு கூட்டணி முடிவை அறிவிக்கலாம், இப்போதே என்ன அவசரம் என்று நினைக்கிறார்கள். ஒரு வருடத்திற்கு முன்பு கூட்டணி முடிவை அறிவித்ததை நானே வந்து எனது நாற்பது வருடத்தில் இப்போதான் பார்க்கிறேன். ஒரு வருடத்திற்கு முன்பு கூட்டணி என்பதெல்லாம் கேள்விப்படாத ஒரு விஷயம். பாமக என்ன முடிவெடுக்க போகிறது என்பது தெரியாது. இன்றைய தேதிக்கு பாமகவில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கின்றன. ஆக ஒட்டுமொத்தத்திலே வரவிருக்கிற அடுத்த மாதங்கள் வந்து தமிழ்நாடு அரசியல் மிக மிக பரபரப்பாக இருக்கும் என்று நாம் யூகிக்கலாம்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு தராசு ஷியாம்.